மிஸ்டர் கிருஷ்ணசுவாமி, இந்த ஜில்லாவில் இருக்க முக்காவாசி பிராண்டி கடையும் உங்க பேருக்கு வந்தாச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்தாங்க, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
ஏதோ பெரியவங்க நீங்க சொன்னீங்க, செஞ்சுட்டேன். ஆனா இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை.
உனக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா இப்ப நீ போர் புறப்பட்டு இருக்க. அதுக்கு படம் வேணும், பக்க பலம் வேணும், அதுக்கு அவசியம் இந்த பணம் வேணும். இதுல வர்ற வருமானத்தை வச்சு ஏழைங்களெல்லாம் காப்பாத்து. எங்களை மாதிரி அதிகாரிங்க மானத்தோட மரியாதையோட இருக்க உதவி பண்ணு. பிளீஸ் கையெழுத்து போடு.
இன்னும் என்னடா பாத்துக்கிட்டு?
இவன் அன்னைக்கு என் வீட்டுக்குள்ள வந்தப்ப மூட்டை பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டிருப்பேன். என்ன திமிரு இருந்தா இவனை காப்பாத்தி என் பணத்தையே எடுத்து என் எதிரிய முன்னாடி நிறுத்தியிருப்பேன்.
திமிரா இல்லடா, இதுக்கு பேரு தான் விட்டு பிடிக்கிறது. வேண்டாப்பா, இப்படிப்பட்ட பாவிக்கு உடனடியா சாவு வரக்கூடாது. இப்போ இது போதும்.
சார், என்ன சார் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கீங்க?
சாருக்கு படிப்பு வராது, அதான் ஸ்கூல்ல சேர்த்துட்டு போலான்னு வந்தேன். எப்படி எங்க சைஸ் ஆளுகள் எல்லாம் உங்க ஸ்கூல்ல ஆள் எடுத்துக்குவாங்களா? சாரோட காணாம போன பொண்ணை தேடிட்டு வந்தா அப்படியே ஓ ஞாபகம் வந்து உன்னை பார்த்து போலான்னு வந்தோம்.
உங்க பொண்ணு எப்படி இருக்கும் சொல்லுங்க, எப்படி இருக்கும்?
நிலா இருக்கே, அதை விட அழகான முகம்.
ம்
அந்த வானவில் இருக்கே, அதை விட அழகான சிரிப்பு.
ம்
மொத்தத்துல ஓ மாதிரி இருக்கும்.
சார், அந்த பக்கம் கொஞ்சம் திரும்புங்க.
ஏன் எங்க மூஞ்சியை பார்த்தா உனக்கு பிடிக்கலையா?
திரும்புங்கன்னு சொல்றேன்ல.
ஓ முதுகு பக்கம் தான் சொல்லும் போறதுக்கு திரும்புங்க.
இப்ப திரும்புங்க.
இப்ப மட்டும் எங்க மூஞ்சி நல்லா இருக்கா?
சொல்லுமா,
இதுல இருந்து ஒரு சீட் எடுங்க.
இதுல என்ன எழுதிருக்கு?
உங்க பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்க்கலாம். சாமியை கும்பிட்டு எடுங்க, உங்க பொண்ணு கிடைக்கும்.
நீ சொன்னதே சாமி சொன்ன மாதிரி தாமா.
ஏன் சார்?
கிடைக்கும்னு எழுதின சீட் வந்தா சந்தோஷமா இருக்கும். வேற ஏதாவது சீட் வந்துட்டா என்னால தாங்க முடியாதுமா.
சரி, நானே எடுக்கிறேன். கிடைக்கும்.
இதுல என்ன எழுதியிருக்கு? என்னங்க இதுலயும் கிடைக்கும் தாங்க எழுதியிருக்கு. உங்க மனசு நோகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த சின்ன பொண்ணு ரெண்டுலயும் கிடைக்கும் தாங்க எழுதியிருக்கு. எல்லாம்
சார் சாப்பிடுங்க சார். எங்க அம்மா சாம்பார் சாதம் நல்லா செய்வாங்க.
ஆ குடு. சாம்பார் சாதம்னா இவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அமுதா,
சார், எங்க அம்மா வந்திருக்காங்க.
கண்டவங்க கிட்ட என்னடி பேச்சு உனக்கு? வாங்க.